அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அனைவருமே ஃபோட்டோவில் தம்ப்நெயிலே டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இந்த மாதத்திலிருந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு மூன்று முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. மே முப்பத்தி ஒன்றுக்குள்ள வரை தான் இந்த அவகாசம் இருக்கு. ஐம்பது லட்சம் பேருக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சிக்கலாகவே முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத தமிழக அரசு அதிரடியாக ஒரு மூன்று முக்கியமான அறிவிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே நீங்க இது எல்லாமே நீங்க கட்டாயம் செஞ்சு வச்சிருக்கணும். ஸோ அது என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கணும், அந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தின அப்டேட்டுமே நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலும் காத்துட்டு இருக்குது. அதை பத்தின முழுமையான அப்டேட்டுமே இந்த ஒரு வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா முதல் முறையா நமது சேனலை பாக்குறீங்க, நம்ம வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலிருந்து வரக்கூடிய இந்த மாதிரி கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடிய முக்கியமான ஸ்கீம்ஸ் அப்டேட்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு இதற்கான முழுமையான அப்டேட் என்ன ஏதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேருக்காக ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இங்க தெளிவா கொடுத்துருக்காங்க பாருங்க, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஓகேங்களா, தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு. மே முப்பத்தி ஒண்ணு வரை தான் அவகாசம். ஐம்பது லட்சம் பேருக்கு சிக்கலாக வந்து முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன, மே முப்பத்தி ஒண்ணுக்குள்ள குள்ளான வரையிலான அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. ஐம்பது லட்சம் பேர் யார் யார் அதில் சிக்க போறாங்க அப்படின்றத பத்தின அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ரேஷன் கார்டு, தமிழகத்தில் ரேஷன் கார்டு உறுப்பினர்கள் கைரேகை பதிவு செய்ய தமிழக அரசு முக்கு முக்கியமான அறிவிப்பை வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியமான முதல் அறிவிப்பு. ஓகேங்களா? மீதி மீதி இருக்கிற இரண்டு அறிவிப்புகள் என்னன்றதை வீடியோட தொடர்ச்சியா சொல்றேன். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தில் பயன்பெறவும் நல திட்டங்களை பெறவும் ரேஷன் கார்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் கார்டு மூலமாக தான் மகளிர் உரிமை திட்டம் போன்ற நலத்திட்டங்களை மகளிர் மக்கள் பெற முடிகிறது. மேலும் குடும்பங்கள் குறித்த விவரங்களை அரசு சரிபா சரிபார்த்து திட்டங்களை செயல்படுத்தவும் ரேஷன் கார்டு முக்கியமானதாக அமைகிறது. இந்த ரேஷன் கார்டை வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்கவும் திருத்தவும் செய்யவும் அரசு அனுமதிக்கிறது அப்படின்றத மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்ததா வந்து தமிழகத்தில் ரெண்டு புள்ளி இரண்டு ஆறு கோடி ரேஷன் கார்டுதாரர்கள் உள்ளனர். இதில் ஏஏஒய் மற்றும் பிஹெச்ஹெச் ரேஷன் கார்டுகளில் மூணு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் உள்ளனர். எனினும் இதில் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்தவர்கள், உயிரிழந்தவர்களின் பெயரை கார்டுகளில் இருந்து குடும்பத்தினர் நீக்காமல் உள்ளனர். எனவே பிஹெச்ஹெச் மற்றும் அந்தியோதயா இருந்து குடும்பத்தினர் நீக்காமல் கார்டில் உள்ள உறுப்பினர் விவரங்களின் உண்மை தன்மையை சரிபார்க்க தமிழக அரசுக்கு மத்திய அரசு உத்தரவிடுகிறது. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் உள்ள விற்பனை கருவி மூலமாக ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்களின் விரல் கைரேகையை பதிவு செய்து ஆதார் சரிபார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த பணி தொடங்கியது அப்படின்றத மென்ஷனோட சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததா இந்த பணியை கடந்த மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இரு விரல் கைரேகை பதிவு செய்யவில்லை என்பதால் அவர்கள் வரும் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை விரல் ரேகை பதிவு செய்து செய்ய தற்போது அவகாசம் தரப்பட்டுள்ளது அப்படின்றத மென்ஷனோட சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததான் வந்து மேலும் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்தில் வெளியே பணிபுரிந்து கைரேகை வைக்க முடியாதவர்கள் தாங்கள் வசிக்கும் மாவட்டம் மாநிலத்தில் எம்எஸ் எம்எஸ்பிடிஎஸ் அல்லது இகேஒய்சி மூலம் மே முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் கைரேகையை பதிவு செய்ய முடியும் என்று உணவு வழங்கல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் அப்படின்றத மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை நமக்கு தெரிவிக்குது. சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னா, ரேஷன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய பேர் இப்போ வந்து நிறைய பேர் வந்து ரேஷன் கார்டை வச்சிருப்பீங்க. ஸோ அந்த ரேஷன் கார்டில் வந்து நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் போனவங்க, அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்தவங்க, இந்த மாதிரி பேர் வந்து நீக்காமலே இருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சட்ட சிக்கல் வருது. ஸோ நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால ரேஷன் கார்டில் இருக்கிற அனைவரும் இப்போ வந்து ரேஷன் கார்டில் அஞ்சு பேர் ஆறு பேர் வச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் ரெண்டு பேர் தான் வச்சிருப்பீங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் இப்போதைக்கு உயிரோடு இருக்காங்களோ அவங்க அனைவருமே ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய பெயர்கள் பெயரில் இருக்கக்கூடிய அனைவருமே கைரேகை வைக்கணும். ஆதார் கார்டு கொடுத்து இணைச்சி நீங்கள் வந்து கைரேகை வச்சே ஆகணும். சப்போஸ் நீங்கள் வந்து அதை நீங்கள் இணைக்கலை, கைரேகை வைக்கல அப்படின்னா இந்த வரக்கூடிய மே முப்பத்தொன்னு வரைக்கும் தான் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ரேஷன் அட்டை செல்லாது அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம் கூட சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவகாசம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ மே முப்பத்தொன்னு வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. யார் யாரெல்லாம் இன்னமும் கைரேகை வைக்காமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் ரேஷன் கடைக்கே நாடி சீக்கிரமாகவே கைரேகையை வந்து புதுப்பிச்சுக்கோங்க, அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கான வீடியோவில் அப்டேட் இதுதான். ஸோ மறைஞ்சு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சீக்கிரமாக அப்டேட் பண்ணுங்க. Thank you, welcome. அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் அப்டேட்ல சந்திக்கிறேன். Thank you.